வணக்கம். இன்னைக்கு நாம நீங்க பகிர்ந்துகிட்ட ஒரு சின்ன ஆனா ரொம்ப ஆழமான ஒரு சிந்தனைய ஆழமா பார்க்க போறோம். இது ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தர் எழுதின தினசரி தியானம் புத்தகத்திலிருந்து எடுத்தது. செப்டம்பர் 26, அதாவது புரட்டாசி 10ஆம் தேதிக்கான குறிப்பு.
சரி.
இதோட நோக்கம் என்னன்னா, இதுல இருக்கிற அந்த சாரத்தை நல்லா புரிஞ்சுக்கிறது. அதோட பல பக்கங்களை பார்த்து அது நம்ம அன்றாட வாழ்க்கையோட எப்படி லிங்க் ஆகுதுன்னு பாக்குறது தான்.
சரிதான், நல்ல முயற்சி.
சரி, உள்ள போலாமா? முதல் வரியே பாருங்க, நம்மள கொஞ்சம் யோசிக்க வைக்குது. உன் அருளுக்கு பாத்திரமாவதற்கேற்ற எதிர்காலத்துக்கு நான் காத்திரேன், ஈண்டு இப்பொழுதே இறைவா அதை நான் பெற்றாக வேண்டும்.
ஆமா,
இதுல ஒரு அவசரம், ஒரு தீவிரம் தெரியுதில்ல? எதிர்காலத்துக்கெல்லாம் வெயிட் பண்ண முடியாது, இப்பவே வேணும்னு சொல்றது கொஞ்சம் வித்தியாசமா இருக்குல்ல?
நிச்சயமா. இது சும்மா ஒரு ஆசை மாதிரி இல்ல, ஒரு மனப்பூர்வமான வேண்டுதல், ஒரு தாய மாதிரி. இதுல பாருங்க, அருளுக்கு பாத்திரமாதல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்.
ஆமா,
அதாவது கடவுளோட கருணைய ஆசையை பெறுறதுக்கு ஒரு தகுதியான நிலைக்கு வர்றது. அந்த தகுதியை எப்ப அடையணும்னு சொல்றார்?
எதிர்காலத்துல இல்ல.
எதிர்காலத்துல இல்ல, ஈண்டு இப்பொழுதே. இந்த வார்த்தைங்க தான் ரொம்ப முக்கியம். ஈண்டுனா இங்கேயே, இப்பொழுதேனா இந்த நிமிஷத்திலேயே, லேட் பண்ணாம. பொதுவா நம்ம மனசு எப்படி யோசிக்கும்? நான் நல்லவனா ஆகணும், தியானம் பண்ணணும், கோவத்தை குறைக்கணும், இந்த மாதிரி நிறைய நல்ல எண்ணம் இருக்கும். ஆனா ஆமா, எப்ப செய்யறது?
எப்ப செய்யறதுன்னு கேட்டா,
சரியான டைம் வரட்டும், இல்ல பசங்க வளர்ந்ததும், ரிட்டையர் ஆன பிறகு அப்படின்னு தள்ளி போட்டுடுறோம்.
கரெக்ட்.
ஒரு வகையில அந்த நல்ல மாற்றத்தை செய்யற பொறுப்பை எதிர்காலத்துக்கிட்ட கொடுத்துடுறோம். ஆனா சுவாமிகள் இந்த மனப்பான்மையே வேணாங்கிறார்.
ஓ,
அந்த தகுதிய, அந்த அருளப்பெற தகுதிய எதிர்காலத்துக்காக காத்திருந்து பெற முடியாது. அதுக்கான முயற்சி இந்த நிமிஷமே தொடங்கணும்னு சொல்றாரு. இதுல ஒரு நல்ல விதமான ஆன்மீக பதட்டம் இருக்கு, ஒரு உறுதி இருக்கு.
நீங்க சொல்றது ரொம்ப கரெக்ட். அந்த ஈண்டு இப்பொழுதேங்கிறது நம்மளோட அந்த தள்ளி போடுற சுபாவத்தையே குத்தி காட்டுற மாதிரி இருக்கு. சரி, இதை இன்னும் புரிய வைக்க சுவாமிகள் ஒரு நல்ல உவமை சொல்றாரு இல்லையா?
ஆமா ஆமா,
அது கொஞ்சம் சொல்லுங்களேன். குறிப்புல இப்படி சொல்றார்: நல்லாராக எல்லோரும் விரும்புகின்றனர், ஆனால் அதன் பொருட்டு அவர்கள் எதிர்காலத்தை நோக்கி நிற்கின்றனர். பசித்திருப்பவன் இப்பொழுதே புசிக்க விரும்புவது போன்று அருளுக்கு பாத்திரமாவதற்கு இதுவே தருணம். அதை பெற முழு மனத்துடன் இப்பொழுதே முயல வேண்டும்.
இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஓமே பாருங்க. நம்மளோட அந்த ரெட்ட மனசு அப்படியே காட்டுது. நல்லவனாகணும்னு ஆசை எல்லாருக்கும் இருக்கு, அதுல சந்தேகமே இல்லை.
ஆமா.
ஆனா அதுக்கான செயல் அதை மட்டும் தள்ளி வைக்கிறோம். சுவாமிகள் இது எது கூட ஒப்பிடுறார் பாருங்க. பசி. இது சாதாரண பசி இல்ல, பயங்கரமான பசின்னு வச்சுக்கோங்களேன்.
அப்படி பசிக்கும்போது
சரி, அடுத்த வாரம் பார்க்கலான்னு சொல்ல மாட்டோம்.
சொல்லவே மாட்டோம். நாளைக்கு நல்ல சாப்பாடு இருக்குன்னு சொன்னாலும் இப்ப பசிக்குதே, இப்ப என்ன பண்றதுன்னு தான் தோணும்.
நிச்சயமா அந்த நிமிஷம் சாப்பாடு தேடுவோம்.
அதேதான். அந்த பசியோட தீவிரம் எப்படி இருக்கோ, அந்த பசிய அடக்கிறதுக்கு எப்படி உடனடியா ஏதாவது செய்யணும்னு தோணுதோ, அதே மாதிரி தீவிரம், அதே மாதிரி உடனடி தேவை கடவுளோட அருளை பெறறதுக்கும் நல்லவனா மாறுறதுக்கும் ஆன்மீகத்துல முன்னுக்கு வர்றதுக்கும் இருக்கணுங்கிறார்.
ஓ, அந்த அருளுக்கு பாத்திரமாகிற தகுதிக்கு.
ஆமா, அந்த தகுதிக்கு வர்றதுக்கு இதுவே தருணம். வேற டைமே இல்ல. இதுதான் கரெக்ட் டைம். கொஞ்சம் கூட லேட் பண்ணக்கூடாது. அது மட்டும் இல்ல, அந்த முயற்சியை எப்படி செய்யணும்னு சொல்றாரு. முழு மனதுடன். இதுவும் ரொம்ப முக்கியம். சும்மா ஏனோ தானோன்னு இல்ல, அரைகுறையா இல்ல.
சரி.
பசிச்சவன் எப்படி முழு கவனத்தோட சாப்பாடு தேடுவானோ அந்த மாதிரி முழு அர்ப்பணிப்போட முழு மனசோட அந்த முயற்சியில இறங்கணும். அதுவும் எப்ப? இப்பொழுதே.
ஆமா.
ஆக இந்த உவமை ரெண்டு விஷயத்தை ரொம்ப அழுத்தமா சொல்லுது. ஒன்னு, செயலோட அவசரம், இப்பொழுதே. இன்னொன்னு, செயலோட தரம், முழு மனதுடன்.
இந்த முழு மனதுடன் அப்படிங்கிறது சொல்றதுக்கு நல்லா இருக்கு. ஆனா பிராக்டிக்கலா அதை கொண்டு வர்றது கொஞ்சம் கஷ்டமா இருக்கே. பல தடவை நாம ஒன்னு ஆரம்பிக்கும் போது முழு மனசோட தான் ஆரம்பிக்கிறோம். ஆனா போக போக அந்த தீவிரம் குறைஞ்சிடுதே.
ஆமா.
அந்த முழு ஈடுபாட்டை எப்படி மெயின்டைன் பண்றது?
இது ரொம்ப யதார்த்தமான கேள்விதான். முழு மனதுடன் அப்படிங்கிறது ஒரு ஸ்டாட்டிக்கான நிலைமை இல்ல. அது ஒரு தொடர்ச்சியான கவன குவிப்பு மாதிரி.
ஓஹோ.
அந்த பசி உவமையே எடுத்துக்குவோம். பசி வந்ததும் நம்ம கவனம் பூரா சாப்பாட்டு மேல போகுது. சாப்பாடு கிடைக்கிற வரைக்கும் அந்த கவனம் இருக்கு. அதே மாதிரி நாம அடைய நினைக்கிற ஆன்மீக இலக்கோ இல்ல வேற ஏதோ நல்ல மாற்றமோ அதோட முக்கியத்துவத்தை, அதோட தேவையை நம்ம திரும்ப திரும்ப நமக்கு ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கணும்.
அந்த இலக்கு மேல ஒரு பசிய உருவாக்கிக்கணும்.
ஆமா, அந்த பசிய உயிர் போட வச்சுக்கணும். இன்னொன்னு, முழுமனதுனா பர்ஃபெக்டா இருக்கணும்னு அர்த்தம் இல்ல. தப்பே பண்ணாம கொஞ்சம் கூட ஸ்லிப் ஆகாம இருக்கணும்னு இல்ல.
சரி.
முயற்சி பண்ணும்போது தடுமாற்றம் வரலாம், கவனம் சிதறலாம். ஆனா மறுபடி மறுபடி அந்த இலக்கை நோக்கி மனசை திருப்புறதும் முயற்சியை கண்டினியூ பண்றதுதான் முழு மனசோட செய்யறது. சின்ன சின்ன ஸ்டெப்பா இருந்தாலும் தொடர்ந்து எடுத்து வைக்கணும்.
சரி சரி.
அந்த தொடர்ச்சி தான் நாளடைவுல பெரிய மாற்றத்தை தரும். சுவாமி சித்பவானந்தரோட இந்த மாதிரி தினசரி தியான குறிப்புகளே அந்த ரிமைண்டருக்கு ஹெல்ப் பண்ணுது.
நீங்க சொல்றது ஒரு புது ஆங்கிள் காட்டுது. முழு மனசுங்கிறது ஒரு கண்டினியூஸ் எஃபர்ட், ஒரு ஃபோக்கஸ், வெறும் ஆரம்பத்துல வர்ற உத்வேகம் மட்டும் இல்லைன்னு புரியுது. சரி, இந்த குறிப்போட கடைசியில சுவாமிகள் தாயுமானவரோட ஒரு பாட்டையும் சொல்றாரு.
ஆமா,
எண்ணிறைந்த மேன்மை படைத்து எவ்வுயிர்க்கும் அவ்வுயிராய் கண்ணிறைந்த சோதியை நாம் காணவா நல்லறிவே. இது சித்பவானந்தரோட கருத்தோட இப்படி சேருது.
இது ஒரு ரொம்ப அழகான ஒரு இணைப்பு.
சித்தவானந்தர் தனி மனுஷனோட முயற்சியையும் அது உடனடியா தேவைங்கிறதையும் இப்பொழுதே முழு மனதுடன் சொன்னார் இல்லையா?
ஆமா.
தாயுமானவரோட இந்த வரிகள் அந்த முயற்சியோட அல்டிமேட் குறிக்கோள் என்னவா இருக்கலாம், அதோட அந்த யூனிவர்சல் தன்மையும் காட்டுது. தாயுமானவர் என்ன சொல்றார்? என் நிறைந்த மேன்மை, அதாவது கணக்கே இல்லாத சிறப்பு, பெருமை கொண்ட ஒரு தெய்வீக சக்தி இருக்கு. அந்த சக்தி எவ்வுயிர்க்கும் அவ்வுயிராய், எல்லா ஜீவன்களுக்குள்ளேயும் அந்தந்த உயிரோட உயிராவே அது இருக்கு. வேற எங்கேயோ இல்ல, ஒவ்வொரு உயிருக்குள்ளேயும் அதுதான் உயிர். அந்த எல்லா இடத்துலயும் இருக்கிற எல்லா உயிர்லயும் இருக்கிற ஒளிய பாக்குறது, உணர்றது தான் நல்லறிவு, உண்மையான ஞானம்ங்கிறார் தாயுமானவர்.
அந்த சோதிங்கிறது
அது வெறும் பிசிக்கல் லைட் இல்ல, அது கான்ஷியஸ்னஸோட லைட், தெய்வீகத்தோட பிரகாசம்.
அப்போ சித்பவானந்தர் இப்பொழுதே அடையணும்னு சொன்னா அந்த அருளுக்கு பாத்திரமாகும் நிலையும், தாயுமானவர் சொல்ற இந்த எல்லா உயிர்லயும் இருக்கிற சோதிய காண்ற நல்லறிவும் ஒண்ணுக்கொண்ணு தொடர்புடையதா?
மிக மிக நெருக்கமான தொடர்பு இருக்கு. சித்பவானந்தர் எப்படி அடையணும் இப்பொழுதே முழு மனசுடன்னு சொன்னார்னா, தாயுமானவர் எதை அடையணும் அல்லது எதை உணரணும், எல்லா உயிர்லையும் உள்ள அந்த தெய்வீக மொழின்னு காட்டுறாரு.
ஓ, அப்படியா?
அந்த நல்லறிவை, அந்த தெய்வீக தரிசனத்தை எதிர்காலத்துல எப்பவோ இல்ல, இப்பொழுதே உணர்றதுக்கான முயற்சி ஆரம்பிக்கணுங்கிறது தான் இதோட கருத்து.
ஆனா ஒரு கேள்வி வருதே.
சொல்லுங்க.
தாயுமானவர் சொல்ற மாதிரி அந்த சோதி ஏற்கனவே எல்லா உயிர்லயும் இப்பொழுதே இருக்குன்னா அப்புறம் எதுக்கு இந்த முயற்சி? நான் ஏற்கனவே அதுதான்னா அருளுக்கு பாத்திரமாக ஏன் முயலணும்?
ஆமாம், இது ரொம்ப முக்கியமான கேள்வி. அது ஏற்கனவே இருந்தா அதை அடைய ஏன் இவ்வளவு தீவிரமா முழு மனதுடன் இப்பொழுதே முயற்சி செய்யணும்?
அதான்.
அருமையான கேள்வி. இது வேதாந்தத்தோட ஒரு முக்கியமான பாயிண்ட். அந்த சோதி, அந்த தெய்வீக தன்மை நமக்குள்ளேயும் எல்லாத்துலயும் ஏற்கனவே இருக்குங்கிறது உண்மைதான், மறுக்கவே முடியாது. ஆனா நாம அதை உணர்ந்திருக்கோமா?
ஆனா
இல்ல. நம்மளோட அறியாமை, நம்ம ஈகோ, நம்ம ஆசைங்க, இதெல்லாம் மேகம் மாதிரி அந்த சூரியனை மறைச்சிருக்கு. நம்மளோட உண்மையான சுரூபம் மறைஞ்சிருக்கு.
மறைக்கப்பட்டிருக்கு.
ஆமா, அந்த மேகங்களை விளக்குறதுக்கு தான் முயற்சி தேவை. அந்த மறைப்பை நீக்கிறதுக்கு தான் முழு மனசுடன் இப்பொழுதே முயலணும். அது ஏற்கனவே அங்க இருக்கிறதுனால தான் அதை உணர்றது சாத்தியம்.
ஓ,
இல்லாத ஒண்ண நாம அடைய முடியாது இல்லையா? ஆனா இருக்கிறத மறைக்கிற திரைகளை விளக்க முயற்சி தேவை. அந்த முயற்சி தான் அருளுக்கு பாத்திரமாக்குற செயல்.
இது ரொம்ப தெளிவா இருக்கு. ஏற்கனவே இருக்கிற உண்மைய மறைக்கிற திரைய விளக்க உடனடியா முழுசா முயற்சி பண்றதுதான் இது. சரி, இந்த தத்துவமெல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா இத நம்ம அன்றாட வாழ்க்கையில எப்படி பார்க்கலாம்? இந்த இப்பொழுதே முழு மனதுடன் அப்ரோச் ஆன்மீகத்துக்கு மட்டும்தானா, இல்ல வேற விஷயங்களுக்கும் பொருந்துமா?
இது வெறும் ஆன்மீகத்துக்கு மட்டும் இல்ல, இது ஒரு லைஃப் பிரின்சிபல், ஒரு ஆக்ஷன் பிலாசபி. தள்ளி போடுறது, ப்ரொக்ராஸ்டினேஷன், அது மனுஷனோட இயல்பு இல்லையா?
ஆமா, நிறைய பேருக்கு இருக்கு.
ஒரு எக்ஸசைஸ் ஆரம்பிக்கிறது, ஒரு புது லாங்குவேஜ் கத்துக்கிறது, ஒரு கஷ்டமான கான்வர்சேஷன் பண்ண வேண்டியது, இல்ல நம்ம ஃபைனான்ஸை சரி பண்ண பிளான் பண்றது, இப்படி எத்தனையோ விஷயத்த நாளைக்கு பார்க்கலாம், அடுத்த வாரம், நியூ இயர்ல இருந்துன்னு தள்ளி போடுவோம்.
கரெக்ட்.
ஏன்?
ஒருவேளை ஃபெயிலியர் ஆயிடுவோமோன்னு பயம், இல்ல அதுக்கு தேவைப்படுற உழைப்பை பார்த்து ஒரு தயக்கம், இல்ல அந்த கோல் மேல நமக்கு அந்த பசி இல்லாம இருக்கலாம். இந்த தியான குறிப்பு அந்த தள்ளி போடுற மனப்பான்மைக்கு ஒரு சவால் விடுது. நீங்க எதை செய்ய நினைச்சாலும், எதை அடைய நினைச்சாலும், அது மேல உங்க தேவை உண்மையா இருந்தா அதை செய்யறதுக்கு இதுதான் நேரம்.
இப்பவே.
ஆமா, முழு மனசுடன் தொடங்குங்க. சின்ன ஸ்டெப்பா இருந்தாலும் பரவாயில்ல, இன்னைக்கே தொடங்குங்க. அந்த முதல் அடி தான் ரொம்ப முக்கியம். அதுதான் எதிர்காலத்துக்கான பயணத்தை ஆரம்பிச்சு வைக்குது. இது உங்க வேலை, படிப்பு, உறவுகள், ஹெல்த், பழக்க வழக்கங்கள் எல்லாத்துக்குமே பொருந்தும்.
ஆனா இந்த இப்பொழுதேங்கிற தீவிரம் சில சமயம் ஒரு மாதிரி பிரஷர் மாதிரி ஆகாதா? ஒரு பதட்டத்தை உருவாக்காதா? எல்லாத்தையும் இப்பவே செய்யணும்னா அது ஒரு அர்ஜென்சி கல்ச்சர் மாதிரி ஆயிடாதா? கொஞ்சம் பொறுமையா பிளான் பண்ணி நிதானமா செய்யறதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்?
இதுவும் ஒரு முக்கியமான கவலை தான். இப்பொழுதே அப்படிங்கிறத அவசரப்படுறதுனோ, ரஷ்ஷிங் இல்ல பதட்டமா செயல்படுறதுனோ தப்பா புரிஞ்சிக்க கூடாது.
சரி.
சுவாமிகள் சொல்றது செயலை தொடங்குறதுல தாமதம் வேணாங்கிறது தான். பிளான் பண்றதும் ஒரு செயல் தானே. நீங்க ஒரு பெரிய கோலை அடையணும்னா அதுக்கான பிளானை இப்பொழுதே போட ஆரம்பிங்க. முதல் ஸ்டெப்பை இப்பவே எடுத்து வைங்க.
ஓ, தொடங்குறதுல தாமதம் வேண்டாம்.
ஆமா, இது வெறும் அவசரம் இல்ல. இது ஒரு பர்பஸ்ஃபுல்லான உடனடி செயல், பர்பஸ்ஃபுல் இமீடியசி. பசிச்சவன் அவசரமா சாப்பாடு தேடினாலும் கிடைச்சதை அள்ளி போட்டுக்க மாட்டான். என்ன சாப்பிடலாம், எங்க கிடைக்கும்னு ஒரு நோக்கம் இருக்கும். அது மாதிரி இப்பொழுதே தொடங்குறதுங்கிறது கோல் மேல ஒரு தெளிவோட, அதை அடையிற வழிய பத்தி ஒரு சிந்தனையோட இருக்கணும். முழு மனசோட தொடங்குறதுனா கவனத்தோட, விழிப்புணர்வோட தொடங்குறதுன்னு அர்த்தம்.
சரி சரி.
பதட்டமோ பிரஷரோ கவனத்தை சிதறடிக்கும். ஆனா இந்த இப்பொழுதேங்கிற கருத்து தேவையில்லாத தாமதத்தை தவிர்த்து நம்ம எனர்ஜியை கரெக்டான வழியில செலுத்த உதவுது. இது ஒரு வகையில பிரசன்ட்ல வாழ்றதுக்கான ஒரு அழைப்பு.
அப்போ இந்த தியான குறிப்பிலிருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான மெசேஜ் என்னன்னா, ஒன்னு, ஆன்மீக முன்னேற்றமா இருக்கட்டும் இல்ல வேற எந்த நல்ல மாற்றமா இருக்கட்டும், அதுக்கான முயற்சிய தள்ளி போடாதீங்க.
கரெக்ட்.
ரெண்டாவது, அந்த முயற்சிய சும்மா இல்லாம முழு ஈடுபாட்டோட முழு மனசுடன் செய்யுங்க. மூணாவது, அதுக்கு சரியான நேரம் எதிர்காலம் இல்ல, இதுவே தருணம், இப்பொழுதே ஆரம்பிங்க. இது பசி மாதிரி ஒரு உள்ளுணர்வுல இருந்து வரணும்.
சரியா சொன்னீங்க. சுவாமி சித்பவானந்தர் மாதிரி ஞானிகளோட சிந்தனைகள் சில சமயம் ரொம்ப சிம்பிளா தோணும். ஆனா அதை நாம யோசிக்கும்போது அது நம்ம அன்றாட தடைகளை, நம்ம மனசோட போக்க புரிஞ்சுக்க உதவுது.
ஆமா, ரொம்ப பயனுள்ளதா இருந்துச்சு. இந்த குறிப்போட ஆழத்தையும் அதோட பிராக்டிக்கல் யூஸையும் பத்தி நல்லா புரிஞ்சுக்கிட்டோம். கடைசியா நீங்க யோசிச்சு பார்க்க ஒரு கேள்விய சொல்றேன்.
சொல்லுங்க.
தாயுமானவர் சொன்ன மாதிரி அந்த கண் நிறைந்த சோதி, அந்த தெய்வீக ஒளி உங்களுக்குள்ளேயும் உங்களை சுத்தி இருக்கிற மத்த எல்லா உயிருக்குள்ளேயும் ஏற்கனவே இப்பொழுதே இருக்குன்னா, அந்த உண்மைய உணர்றதுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்துக்காகவும் இல்ல நீங்க இன்னும் பக்குவமாகணும்னு காத்திருக்காம அந்த ஒளிய, அந்த உள்ள இருக்கிற நன்மைய, மதிப்ப கண்டுணர நீங்க இன்றைக்கே இந்த நிமிஷத்திலேயே எடுக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப சின்ன சிம்பிளான ஒரு செயல் என்னவா இருக்கும்?
ஆமா. நல்ல கேள்வி.
ஒருவேளை அது உங்களை பார்த்து நீங்களே ஒரு சிரிப்பு சிரிச்சுக்கிறதா இருக்கலாம். இல்ல பக்கத்துல இருக்கிறவங்களோட ஒரு நல்ல குணத்தை மனசுக்குள்ள பாராட்டுறதா இருக்கலாம். இல்ல ரொம்ப கஷ்டமா தோன்ற ஒருத்தர்கிட்ட கூட அந்த சோதி இருக்குன்னு ஒரு செகண்ட் நினைச்சு பாக்குறதா இருக்கலாம். யோசிச்சு பாருங்க.